அம்பேர்லாம் கரெக்டா ஒரு ஒரு அம்பேர் மட்டும் நின்னுங்க. வெளிச்சம் தெரிய மாட்டேங்குது எங்களுக்கு. பின்னாடி யாரும் ஏய் நான் தெரியல.
நான் தெரியுறேன் தம்பி.
தெரிக்கும் தோட்டால ஃபர்ஸ்ட் ரைடா வந்து தௌஃபிக் வந்திருக்காரு. போன முன்னாள் பழக்கத்தி கேப்டன் இப்போ அது தெரிக்கும் தோட்டால பிளேயரா விளையாண்டுட்டு இருக்காரு. ஆகா சீனியர் சீனியர்யா. அடுத்து உங்களுக்கு தொடர்ந்து சூப்பர் சீனியர் மேட்ச் இருக்கு. இங்க நாலு பேர் இருந்தீங்கன்னா ஸ்கோர் பார்த்து போட முடியலையா? ரெண்டு கேமராமேன் அங்கிட்டு கொஞ்சம் நவுண்டுருங்க.
ஒவ்வொரு ஆளும் அரை குண்டால் இருக்கீங்க, ஒன்றும் தெரிய மாட்டேங்க, விளாடுறதே தெரிய மாட்டேங்குது.
ஆகா அருமையான பிளேயர் உள்ள வந்திருக்காரு. ஃபசல் அட்ரச்சலி. என்ன கன்னத்துல ஏதோ போட்டிருக்கையா?
கண்டத்தில் என்னடி காயம், வண்ணக்கிளி செஞ்ச மாயம். அங்க வாரு பெரியப்பா. ஒரு தாய்மார்கள்லாம் சோர்ந்து உட்காந்துருக்காங்க. கை தட்டினா தான் சட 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 சடன்னு ஓடி அடிக்கும் போவாங்க.
ஏ அவரு அவர்
காத்தடிக்காம கவலையா உட்காந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அவர் கன்னத்திலேயே ஏதோ ஒரு போட்டு வந்து விளையாண்டுக்கு பிரி பாலஸ்தீனை போட்டு விளையாடுறாருயா.
அடி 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 தம்பி.
அவரோட இது தெரிக்கும் தோட்டம் தாஜ் விளையாடுற டீம் வந்து
தெரிக்கிற தாச்சே
ஏன்னா பிரி பாலஸ்தீன் போட்டு விளையாண்டுட்டு இருக்காருயா. நல்லா எஃபெக்டான பிளேயரா இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
கையில போட்டிருக்க கட்டு எடுக்கிற ரெண்டு விக்கெட்டு அப்படியே புடி, ரெண்டு பேரும் புடி பார்ப்போம்.
தாஜ் எப்பயுமே நாலு கட்டு போட்டிருப்பியாயா.
புடிங்க புடிங்க. ஆமா
ஆமா, அட்மிட் ஆகிறதுக்கு ரெண்டு கட்டை போட்டிருப்பாரு அவர் எப்பவுமே.
ஆமா ஆமா
பேண்டேஜ் ஆயிஷா மெடிக்கல்ல தான் வாங்கிட்டு வந்தியா? மதியானம் கேட்டு என்கிட்ட கூட இல்லைன்ட்டேன் நான்.
வந்துட்டார் அம்மான் இறங்கி இருக்காப்புல. தம்பி கொஞ்சம் வேகமா ஆடுங்க, அப்பதான் காத்து வரும். தாய்மார்கள்லாம் காத்து இல்லாம ரொம்ப திண்டாடிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொண்டாட்டம் விளையாடணும் தம்பி.
ஒரு நாலு அமான் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் பிளேயரியா, நிறைய டிஸ்ட்ரிக்ட் மேட்ச்ல விளையாண்டுட்டு இருக்காரு.
அப்படியா?
நல்லா சிறப்பாக விளையாடுவாரு.
இவங்க நம்ம ஊரு ஃபுல்லா மாவட்டம் புடி வேற பிடிக்கிறதுக்கு ஸ்பெஷல் பரிசு உண்டு.
சரி, அப்ப நீ வந்து அறிவிக்கணும்.
ஆமா, அப்படியே புடிச்சிருவோம் புடிச்சிருவோம்.
ஆகா இல்ல ஒண்ணு எத்தனை ஒண்ணு சூப்பர் ரைடு ரெண்டு பாயிண்ட்.
அப்படியே சூப்பர் சூப்பர் தம்பி.
சூப்பர் அமானு ரெண்டு பாயிண்ட்யா, ரெண்டு பாயிண்ட். யார் யாரு? தேர்ட் ரைடு மூணாவது ரைடு ஆதம் மன்னன் மூணாவது ரைடு. டைம் அவுட் என்ன ரெண்டு செகண்ட் தான் இருக்கு. டைம் அவுட் போயிட்டீங்க.
ராமநாதபுரம் மேட்ச் ஆரம்பிச்சிருச்சா?
மேட்ச் ஆரம்பி அடுத்து இணைந்து வழங்குறோம், அடுத்து சொல்லுவோம் நாங்க. ஆகா ஆதவ ஒண்ணு எத்தனை பாயிண்ட்யா? ஒண்ணு ஒண்ணு ஒரே பாயிண்ட் இல்லையா?
கல்யாணம் ஆனாலும் பாயிண்ட் பிடிக்காம விட மாட்டார் போலீஸ்காரரு.
அந்த போலீஸ் ட்ரைனிங் இருக்கும்ல.
பிடிக்க எப்போ பிடிக்க பார்ப்போம்.
ஐயோ கேப்டனே இறங்கிட்டாரு.
நம்ம ஹாமிதை பிடிக்கிறவருக்கு ஸ்பெஷல் பரிசு உண்டு. யாராவது கொடுப்பாங்கய்யா.
ஹாமித் அத்தா வந்திருக்காரா?
ஸ்போர்ட்ஸா விளையாடணும்னா ஸ்பெஷல் பரிசு புடி.
ஆகா ரைடர் அவுட்டியா, அவரே செல்ஃப் அவுட் ஆயிட்டாரு. தாஜ் கரெக்டா பார்த்து சொல்றாருயா.
வந்துட்டாப்ல.
தௌஃபிக் நம்பர் ஒன்னு ஜெர்சி நம்பரு. இவர் இப்ப வந்து வெளியே விளையாட ஆரம்பிச்சிருக்காருயா. நம்ம ஊர்ல இருந்து புதுசா உருவாகி.
அப்படியா?
என்னையா சொல்ற, லாவியில வந்து நின்னா ஒத்துக்கிடலாம், என்ன ஒத்துக்கலாம், அவர் வரல.
புடிங்க, கண்ணாலே விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க, கபடி விளாடுங்க, அவ்வளவுதான்.
ஆகா இப்ப ஆ இப்ப தொட்டுட்டாரியா கரெக்டா. ரெண்டு பேரியா ரெண்டு பேரியா ரெண்டு அப்படியே டச் பண்ணாப்புல எடுத்துட்டு போயிட்டார் கையை வச்சு.
புடிங்க புடிங்க, அம்மான பிடிக்கிறவங்களுக்கு சிறப்பு பரிசு.
அவன் அம்மான் வந்து எங்க டீம்ல இருந்து ரெண்டு பேரும் அவுட் ஆகுனா உங்க டீம்ல மூணு பேரை தூக்குவேன்னு வந்திருக்காருப்பா.
புடிங்க புடிங்க, அம்மையை அசைக்க முடியாது, அம்மான பிடிக்க முடியாது. பிடிக்கிறவங்களுக்கு ஸ்பெஷல் பரிசு. பிடிங்க பார்ப்போம். அப்படியே பயப்படுறாங்களே, அங்க ஒரு ஸ்பெஷல் பரிசு இங்கவும்.
ரோஸ் இறக்கி கொடுங்கய்யா, டான்சிங் ரோஸா
அவ்வளவுதான், வந்துட்டாப்ல பிடிங்க.
வேண்டாயா?
அசர்த்து வந்துட்டாப்ல பிடிங்க.
என்ன ஒன்று ரெண்டு
தாஜுதீன் இன்னும் ஒரு டவுசர் போடுவாங்க, மூணு டவுசர் போட்டிருக்கேன்.
ட்ரிபிள் போட்டிருக்காப்ல.
என்னாச்சு?
பிடிச்சிடாரு. இல்ல இல்ல இல்ல,
இந்த அம்மான பிடிக்கிறவங்களுக்கு ஸ்பெஷல் பரிசு.
அமான் சிக்க மாட்டாரியா?
அப்படியா?
ஆமா, இப்ப பாத்தியா ஒரு பாயிண்டோட தான் வருவாரு உறுதியா.
ஹலோ, பேர்ல அம்மானு, பாயிரல புள்ளிமானு. இந்த புள்ளிமானு தாவது புடிங்க பாப்போம். யாரோ வேற ஆதம சவுண்ட் விட்டாங்க, கதையாகாது.
போனஸ் பாயிண்டியா அந்த எடுத்தார்ல ஒரு பாயிண்ட், போனஸ் ஒண்ணு. நல்லா கை தட்டுங்க கொஞ்சம் எல்லாரும். அப்பப்ப நல்லா உற்சாகப்படுத்தினால இப்ப பாயிண்ட் வரும்.
அப்பா
இல்லாட்டினா ஆள ஒன்னு ரெண்டு என்னையா ரெண்டு பாயிண்டோட வந்துட்டாரு.
தாய்மார் இருந்தா இன்னும் ரெண்டு. ஆ
ஒண்ணு தானா? ஒண்ணு. இன்னும் அமான் இருக்காருயா களத்துல, அமான் இருக்காரு. அமான் இருக்கிற வரைக்கும்
அம்மான பிடிக்கிறவங்களுக்கு ஸ்பெஷல் பரிசு.
அமான் இருக்கிற வரைக்கும் மேட்ச் இருக்கு.
ஆமா, இன்னும் பிடிக்கவே இல்லையே.
ஸ்பெஷல் பரிவிச்சா இந்த
இருக்காரு அப்படி
அழகா விளையாடுறாருயா.
சிங்கம் சிங்கிளா போராடிட்டு இருக்கு. ஏழு பேர் இருக்கீங்க, ஒரு ஆள் அமுக்க முடியல, பயப்படுறீங்களேப்பா.
இரு.
அங்க வாரு. ம் தாஜுதீன்
அடுத்தாச்சே.
அப்படியே புடியா தாஜுதீன்.
Right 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 one point. All அவுட்டியா all அவுட்டியா. ஒரு பாயிண்ட சொல்லுங்க. தெரிக்கும் தோட்டா ஒன்பது மூணு, இரும்பு குதிரைகள் மூணு. தெரிக்கும் தோட்டா ஒன்பது புள்ளிகள்.
ரெஸ்டே இல்லாம அமான் திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்காப்ல.
அமான் இருக்க வரைக்கும் ஆட்டம் இருக்கியா?
அந்த ஆட்டம் விறுவிறுப்பா இருக்கும்.
அமான் இருக்க வரைக்கும் ஆட்டம் இருக்கு.
அவளை ஆதம் கத்தியே புடிச்சிட்டாருயா. ஆதம் கத்தியே புடிச்சிட்டாரு ஆளை. ரைடு டான்சிங் டான்சிங் ரோஸ் எப்போ வருவாருன்னு எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்கய்யா.
எம்பாட்டா
ஆதம் வந்துட்டாரு. எல்லாம் ஜோரா கை தட்டுங்க, நல்லா உற்சாகப்படுத்துங்க. ஆதமோட ஆர்கனைஸ்ல தான் இவ்வளவு பெரிய கபடி நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா,
அவர் இறங்கும் போது நல்லா உற்சாகப்படுத்துங்க எல்லாரும்.
ஏன் அதுக்காண்டி பிடிக்காம விட்டுறாங்க. ஆர்கனைசர் அடுத்த வருஷம் நடத்தாம போயிடாருன்னு.
அவ
ஆதாம பிடிக்கிறவங்களுக்கு நூறு ரூபா சிறப்பு பரிசு ஆன் the spot கையில வாங்கிடலாம். யார் பிடிச்சாலும் நூறு ரூபா நான் தர்றேன்.
யாரு தரும்? ஆக ஆதம் விக்கெட்டோட போயிட்டாரியா. வாபஸ் வாங்கிக்கிறார் ஆதம் இருந்து.
ஹாமிதை பிடிங்க பாப்போம். நல்லா விறுவிறுப்பா விளையாடுங்க, இல்லாட்டி தூங்கிட போறாங்க சேர்லயே உட்காந்து.
ஹாமிதை பிடிக்கிறவங்களுக்கு அடுத்த வாரம் அரை கிலோ கறின்னு சொல்லிட்டாருப்பா.
ஆட்டுக்கறியா மாட்டுக்கறியா?
எதனாலும் கிடைக்கும். அவன் எம்டி ரைடர் ராஜ் வண்டார் நம்பர் ஒன்னு. ஆனா அவளை பசல் அட்ரஸ் இல்லைனாலும் அவங்க சும்மா இல்லை.
நம்பர் ஒன்னு,
அவளை முடிச்சு. ஆ சரி சரி விட்டுருங்க விட்டுருங்க. ஆ மசாலா அட்ரஸ் இல்லைன்னு இன்னும் கொஞ்சம் கோபம் ஆயிட்டாரு அவரு. போட்டோம் ஒரு டவுஸ் இல்ல ஒரு
நம்பர் ஒன்னு டவுசர் மூணு.
ஆமா ஒரு டவுசர் உருட்டாங்க. இல்ல என்னையாச்சு அம்பேரு ரைடர் அவுட்டியா? ஒன் பாயிண்ட் தெரிக்கும் தோட்டா. தம்பி டான்சிங் ரோஸ் எல்லாம் யூஸ் பண்ணுங்க தம்பி.
வரமாட்டாரு. நம்ம இறங்கிட்டாரு, தௌபிக்கு இறங்கிட்டாரு. தௌக்கிய பிடிக்கிற ஆளுக்கு ஸ்பெஷல் பரிசு.
டவுசர் ஒன்னு மூணு இருந்துச்சு, ஒன்னு ரெண்டு ஆயிடுச்சு.
பிடிங்க பாப்போம், பிடிக்கிற ஆளுக்கு ஸ்பெஷல் பரிசு.
ஆ அதை பிடிச்ச அதை ட்ரை பண்ணியே முடிஞ்சான். தவிட்டியாயா புள்ளிமான் மாதிரி தவி ஓடுறானே சாபி.
அவ்வளோதான்.
ஆ புது ரைடர் வந்திருக்காருப்பா அந்த டீம்ல இருந்து.
சாப்பி இப்ப பிடிங்க பாப்போம்.
ஆகா அந்த வந்தாரியா ரெண்டு பாயிண்டியா சூப்பர்யா. வச்ச உடனே எத்தனை ஒன் பாயிண்டாயா? ஒன் பாயிண்டியா? லாஸ்ட் ஒன் மினிட் பாயிண்ட் சொல்லிடுவோம். புரியா ஆதமே? ஆகா ஆதமே என்னையா ஒரே ரைட் ரைட் ரைட். இந்த டைம் வந்து சொல்லல ஆதம் புடிச்சான்.
நான் சொல்லவே இல்லை, ரைடரை பிடிச்சி நான் சொல்லும் போது பிடிக்கணும்.
ஆகா தூக்கிட்டாரு அப்துல்லா. ஒரே ஆளு அப்படியே தூக்கிட்டாரு மேட்ச்ல இருந்து.
இதுக்கு பேரு தான் குண்டு கட்டா தூக்குறது.
நல்லா புல் அவர் நிறைய புல்லு கட்டு தூக்குவாரியா, அதனால ஆளை குண்டு கட்டா தூக்கிட்டாரு.
எப்ப பிடிங்க தௌபிக்க பிடிங்க பார்ப்போம். பூரா டயர்டாயிட்டு வீரருக்கெல்லாம் ஜூஸ் கொடுங்கப்பா, கொஞ்சம் டயர்டா தெரியுது.
இரும்பு இரும்பு குதிரை அணி பரிதாப நிலையில் உள்ளது. அந்த அணியை காப்பாற்ற அந்த அணியின் இளம் சிங்கம் புடிங்க.
பாயிண்ட் வருது, அம்மாட்ட இருந்து வெளியே வந்துட்டே இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா இரும்பு குதிரை டீம் உள்ள வந்துட்டு இருக்காங்க.
தாஜு தாஜுதீனை பிடிக்கிறவங்களுக்கு சிறப்பு பரிசு உண்டு.
ஆஜி பாயிண்டோடதே வருவாரு அப்ப உறுதியா. ட்ரைனிங் வந்து யாரு ஆதம்ல
புடிச்சு விடு மாப்பிள, புடிங்க
இல்ல.
புடிங்க புடிங்க. அம்மா நான் யாரும் இதுவரைக்கும் புடிச்சது இல்ல, புடிங்க பாப்போம். அதான் பிடிக்க முடியாதுன்ட்டேன், முடியாதுன்னா விட்டுறணும். இந்த டைம்ல ரெண்டு தடவை கொஞ்சம் முழிச்சு விளாடுங்க தம்பி.
Puram Deen furniture Thambipatti, Tara garments Chennai, Mahima store Chennai மற்றும் MTK Puram காதல் மன்னன் ஆதம் பீர் சாதிக் ரியாஸ். சூப்பர்யா, ரெண்டு பாயிண்டியா. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு பரிசு வழங்குவோர் ஐஸ்வர்யம் டிஎம்டி கம்பிகள் மகராஜபுரம் கிளை.
தாஜை புடிங்க பாப்போம். அப்படியே அமைக்கிட்டா ஐயா, சரியான ரைடு.
ரைட்டியா ரைட்டியா ஏரியா ஏரியா தம்பி அரே அவர் சொல்லுவாரு. ஒன் பாயிண்ட் ரைடர் அவுட் ஆயா? One point raider out, raider out.
புடி புடி.
Time out.
Hello,
பதினஞ்சு பதினாலு. கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. இவ்வளவு பெரிய கபடி போட்டியை வந்து அவர் ஒரு ஆளா நின்று நம்மளுக்கு இவ்வளவு ஏற்பாடு செஞ்சு பண்ணியிருக்காரு. எல்லாரும் கொஞ்சம் நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
ஏற்பாடு பண்ணி
பத்தலைங்க, கை தட்டுறதே பத்தலைங்க.
போய் ஒரு ரெண்டு
இன்னும் கொஞ்சம் நல்லா தட்டுங்க. ஜூனியர் சுமார் ஜூனியர் ஆகா எத்தனையா? சூப்பர்யா.
அப்படி
ஒன்னு ரெண்டு ரெண்டு பாயிண்டா.
ஏன்னா இன்னைக்கு கைதட்டல் கம்மியா இருக்கு, கறி கம்மியா வந்திருக்கா வீட்டுகளுக்கு.
வந்திருக்கு பூரா கறி இருந்து டயர்டா இருப்பாங்க. நாளைக்கு தான் நல்லா ஸ்பெஷலா கை தட்டுவாங்க. முத நாள்ல காலையில இருந்து வேலை பார்த்துருக்காங்க. இனிமேதான் கை தட்டெல்லாம் இருக்கும். ஆளுக்கு ஒரு ஜூஸை கொடுங்க, தெம்பாகட்டும்.
நம்பர் ஒன்னு தௌஃபிக்கு நல்ல ரைடு விளையாண்டுட்டு இருக்காரு. லீட் பாயிண்ட கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டு இருக்கு. தெரிக்கும் தோட்டாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கூட்டிக்கிட்டு இருக்காங்க இரும்பு குதிரைகள்.
அட்டா அப்படி ஒரே அமைக்கிட்டா.
ஆகா, ஒன்னே ஒரே புடி. நம்பர் ஒன்னு யாருயா?
சூப்பர் சூப்பர் தம்பி, சூப்பர்யா.
அந்த டேக்கிள் வந்து அலிபாசா, அலிபாசா டேக்கிள்யா, ஃபர்ஸ்ட் அட்ரஸ்லையா அந்த மாதிரிக்கே கரெக்டா டேக்கிள் பண்றாருயா.
புடிங்க. அம்மான ஒரு தடவை கூட குடிச்சு நான் பார்த்ததே இல்லையே.
இன்னும் அம்மா டேக்கிள் ஆகல. அதுக்கு இருக்கானா? அப்படி சொன்னேன்னா டக் அவுட் ஆயிருவான் அவன். அதான் சொல்றேன். One point.
one Point
இந்த பாயிண்டோட வர்றாருயா தாஜு.
தாஜுதீன். ஒன்னு ரெண்டு நம்பர் ஒன்னு டவுசர் மூணு. புடிங்க பாப்போம். புடிச்சாங்க.
புடிச்சாச்சு.
ஒரே சூப்பர் சூப்பர் பயங்கர ரைடு.
அவள அவள சூப்பர்யா, சூப்பர்யா. என்ன பாதுஷா tackle man of the match அவருக்கு நினைக்கிறியா?
ஆமா ஆமா ஆமா, சூப்பர் சூப்பர் தம்பி.
எத்தனை டேக்கிள்? சாபியா, சாபி மறுபடியும் அம்மானே வராரியா.
சாபி சாபி.
தெரிக்கும் தோட்டாவோட பாயிண்ட் குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. லீடுல ஆறு பாயிண்ட்ல இருந்தாங்க, இப்ப எத்தனை பாயிண்ட்ல இருக்காங்க? பதினேழுக்கு பதினேழு.
நம்ம ரெண்டு பேருமே ஈக்குவல் பாயிண்ட் இருக்காங்க.
ரெண்டு பேருமே ஈக்குவல். எப்ப இங்க ஸ்கோர் போட பார்த்து சொல்லணுமே, அங்க எழுதுறது எதனால எழுதிடுவாங்க? இதே கணக்கு. அவங்க குட்டங்க மட்டங்க எழுதிடுவாங்க.
ஏ தம்பி போடுற கரெக்டா போடியா. பதினேழுக்கு அப்புறம் பதினெட்டு.
பதினேழுக்கு பதினேழு சமமான புள்ளியில போயிட்டு இருக்கியா மேட்ச். யாரு பக்கம் சாய போகுதுன்னு இன்னும் அஞ்சு நிமிஷத்துல தெரிஞ்சிடும்.
தன் அணியை வெற்றியை தீர்மானிக்க ஆதாமை களமிறங்கி விட்டார்.
ஆகா, புடிச்ச யார் யார்?
புடிச்சிட புடிச்சிடு.
நம்பர் பதினேழு சாபி, சாபி,
சூப்பர் சாபி சூப்பர் தம்பி, சூப்பர் சூப்பர்.
சாபி நம்பர் பதினேழு சாபியா. அடுத்து
ஆண்கள் ஆண்கள் பக்கத்துல இருந்து இன்னும் கைதட்டே வரலையே. அது கொடுத்து விடுங்க.
அடுத்ததாக இதை தொடர்ந்து சூப்பர் சீனியர் மேட்ச் நடைபெற இருக்கு. கண்டிப்பாக அனைவரும் அதை கண்டு கழிய வேண்டும்.
கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் மூணு நிமிடம். பதினேழு பதினெட்டு கரெக்டா சாதிக்க. அதே பதினேழு பதினெட்டு ஒரு பாயிண்ட் லீடு. இரும்பு குதிரை லோல இருந்து ஒரு பாயிண்ட் லீடு வந்துட்டாங்க. பதினேழுல இருந்து பதினெட்டுக்கு வந்துட்டாங்க.
Super super super
ஆகா, ஒண்ணு super super tackle, super tackle,
super சூப்பர்யா.
two point, super tackle. யாது உதயபா அவர் எப்பவுமே டேக்கல் ஸ்பெஷலிஸ்ட்.
புடிச்சுடியா புடிச்சுடியா தம்பி.
அவரு என்னையவே அவள் டேக்கல் பண்ணியிருக்காரு அவரு.
ஆமா ஆமா ஆமா.
போன வருஷம் விளாண்டீங்க, இந்த வருஷம் உட்காந்து பேச வந்தீங்க, வீட்டுக்காரன் மானாம போச்சான். புடி புடியா புடி தம்பி, நல்லா பாயிண்ட் போயிட்டு இருக்கு.
இந்த
கடைசி மூன்று நிமிடம்.
அடுத்ததாக உங்களுடைய நீங்க வந்து வீரர்களுடைய உற்சாகம் வந்து குறைஞ்சிருச்சனால உடனே ஆர்கனைசர் அவங்க வந்து டீ ஏற்பாடு செஞ்சு வந்திருக்கு. இந்த டீ ஸ்பான்சர் கொடுத்த ரசூல் ஹோட்டல் அவர்களுக்கு ஹிதாயத்துல் இஸ்லாம் சார்பாக நன்றி. ஆகா சூப்பர்யா, இல்ல துள்ளி மாடு துள்ளி பண்ணிட்டாரியா, சூப்பர்யா.
சூப்பர் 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 சூப்பர். ரோலக்ஸ் ரோலக்ஸ்.
ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மேட்ச் இன்ட்ரெஸ்டா போது யார் வின் பண்ண போறா?
கடைசி ரெண்டு நிமிஷம். யாரு டயத்தை அவுட் பண்ணி கொஞ்சம் சீக்கிரமா நல்லா விளையாடுங்க. ரெண்டு பேரும் ஈக்குவல் பாயிண்ட்.
ஈக்குவல் ஈக்குவல் பாயிண்ட் பத்தொன்பதுக்கு பத்தொன்பது. மேட்ச் இதையா நல்லா மேட்சா போயிட்டு இருக்கு.
பிடிக்க ஐயோ ரொம்ப க்ளோஸா புடிங்க.
க்ளோஸா போய் மேட்ச். ஆகா ஆகா டி ஷர்ட் கிழிந்து விட்டது.
ஏ என்னப்பா ஆர்கனைசர் நல்ல கம்பெனியில டி ஷர்ட் அடிக்கலையா? ஒருக்கா பிடிச்சோடனே ரெண்டா கிழிஞ்சு வச்சு.
சப்ஸ்டியூட் பிளேயர் இறக்கிருக்காங்களாயா? ஹமீது அவரே வந்துட்டாரா திருப்பி? ஆகா ரெடி ரெடியா வச்சிருக்காங்க டி ஷர்ட். அடுத்தடுத்து
ஹலோ
அடுத்து கண்டிப்பா சொல்லிடுறேன்.
மேட்ச்
ஆகா அமான் பாயிண்டோட வராரியா. ஒன்னு ஒன்னு ஒரு பாயிண்ட் லீடாயா.
சூப்பர் சூப்பர்.
ஆகமே லாஸ்ட் ஒரே நிமிஷம், ஒரு பாயிண்ட் லீடு, லாஸ்ட் ஒரு நிமிஷம்.
கடைசி ஒரு நிமிஷம், கடைசி ஒரு நிமிஷம். ஏ இருபதுக்கு இருபது, டுவெண்ட்டி டுவெண்ட்டி.
இருபதுக்கு இருபது டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச்ல வந்து நிக்குது.
ஆமா ஆமா ஆமா.
ஈக்குவல் பாயிண்ட் சூப்பர் ஒரு போமாச்சாக்க.
ஃபர்ஸ்ட் ஆறுல இருந்து இப்ப டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆயிடுச்சு. போடு போடு.
ஆகா
நீங்க மாப்பிள்ள ரொம்ப நேரமா பாத்துக்கிட்டே இருக்கீங்க, பிடிக்க மாட்டேங்க. ஐயா
இல்ல எம்டி ரைடு. அம்பேர் அம்பேர் சொல்லுவாரியா, அம்பேர் சொல்லுவாரு, சொல்லிட்டாரு, நீங்க போங்க ரைடு போங்க.
சொல்லுவார் இல்ல, உங்களுக்கு சிறப்பு பரிசு.
சூப்பர் டக்கல் ஆன்பா. நீங்க புடிச்சீங்கன்னா ரெண்டு பாயிண்ட் இப்ப உங்களுக்கு அப்படியே லட்டு மணி கிடைக்கும் உங்களுக்கு.
ஆமா ஆமா அண்ணா, ரெண்டு லிட்டர் தின்ன ஆசையா
புடிச்சுக்கோ அவனா அப்ப அம்மானா. அவன் என்ன
முடித நீளமா வச்சுக்க, பிடிக்க மாட்டீங்க.
என்ன ஓரம் கட்டிட்டியா எல்லாத்தையும்? கேம் ஓவர் என்னாச்சு?